மிக்ஜாம் புயலால் பாதித்த பகுதிக்கு RehabIndia charitable trust சார்பாக நிவாரண உதவி வழங்கப்பட்டது. மிக்ஜாம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதியடைந்து வருகிறார்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் உதவிக்கரம் நீட்டி வருகிறார்கள். அந்த வகையில் RehabIndia charitable trust சார்பாக நிதி திரட்டி மிக்ஜாம் புயலால் பாதித்த மக்களுக்கு இருபதாயிரம் மதிப்பிலான அரிசி, bread packet, bun, water bottle, தண்ணீர் can, biscuit பாக்கெட்கள் போன்ற நிவாரணப் பொருட்கள் பெருங்குடி, கள்ளிக்குட்டை உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிவாரணப் பொருட்களை RehabIndia charitable trust நிறுவனர் கே என் சக்திவேல், நிர்வாக அறங்காவலர் நந்தினி சக்திவேல் ஆகியோர் வழங்கினர். மேலும் உதவ நினைப்பவர்கள் எங்களது ட்ரஸ்ட் மூலமாக உதவலாம் எனவும் இதற்கான வரி விலக்கு அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் சக்திவேல் பேசுகிறேன். RehabIndia charitable trust அப்படிங்கிற என்ஜிஓ வந்து கடந்த பதினாறு வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். திருச்சியில் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழகத்தில் எந்த மாதிரி டிசாஸ்டர் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் முன்னாடி நாங்கள் போய் இன்னும் உதவி செஞ்சுருக்கோம். இந்த முறையும் மக்கள்கிட்ட உதவி கேட்டு நாங்கள் திருப்பி வந்திருக்கோம். ஸோ இந்த முறை என்ன பண்ணுறோம், மிக்ஜாம் புயலில் வந்து சென்னை நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கு. நிறையா பார்த்துருப்பீங்க. தண்ணி வடிஞ்சிருச்சு. வடிஞ்சாலும் இன்னும் நிறைய நிவாரணப் பொருட்கள் நிறைய பேர் கிடைக்கல. ஒரு சிலத்தில் போயிருக்குங்கிறாங்க, ஒரு சிலத்தில் போகல. ஸோ இப்போ நாங்கள் நிறைய எங்கள் பசங்களை டீம் வச்சு விசா விசாரிச்சப்போ என்னாச்சுன்னா, வட சென்னை இந்த சரௌண்டிங்கில் உள்ளே இருக்க இன்னும் ஸ்லம் ஏரியாவில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை போய் சேரலைன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் ட்ரஸ்ட்டில் இருக்க மெம்பர்ஸ், எங்களுக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்ஸில் கூப்பிட்டு சொல்லி எங்கள் குழந்தைங்க இந்த சேவிங்ஸ் வச்சு இந்த சேவிங்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொஞ்சம் ஃபண்டு கலெக்ட் பண்ணி நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஸோ ஒரு இரநூறு பேர் பக்கம் நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு பேருக்கு ரைஸ் பேக் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் பேக்கெட் எல்லாருக்குமே கொடுக்குற பிரெட் பேக்கெட். அது இல்லாமல் நாங்கள் நிறைய பப்ளிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்திருக்கோம். திருச்சியில் மாரத்தானே ஒரு மூணு மாரத்தான் நடத்திருக்கோம் பப்ளிக் அவேர்னஸ்க்காக. அந்த மாரத்தான் டைமில் இந்த டிஷர்ட்ஸ்லாம் புது புது டிஷர்ட்ஸ் தான், நிறைய யூஸ்ஃபுல்லாக டிஷர்ட்ஸ் இருக்குது. அந்த டிஷர்ட்ஸு ப்ளஸ் வந்து அவங்களுக்கு என்ன வேறு என்ன தேவையோ நாப்கின்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்ப போகிறோம். அதே மாதிரி நாளைக்கு ஆக்சுவலாக நே இன்றைக்கி கிளம்புறதா போகலான்னு இருந்தது. ஸோ இன்னும் ஒரு சிலர் வந்து நாங்கள் நிறைய டொனேஷன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறனால நாங்கள் அதை நாளைக்கு தள்ளி வச்சுருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் உங்கள் எல்லாத்தையும் கேட்குறது என்ன அப்படின்னா வந்து, ஒரே ஆள்னாலே இவ்வளவும் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தனாலையும் ஐநூறு ஆயிரம் இந்த மாதிரி கொடுத்து தான் வந்து இந்த ஃபண்டு கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ கண்டிப்பாக அதை செய்யுங்க. ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, நான் யாரெல்லாம் வந்து இந்த எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு டொனேஷன் தரீங்களோ அதுக்கு உங்களுக்கு டேக்ஸ் டிடக்ஷன் கிடைக்கும். ஏன்னா நம்ம ட்ரஸ்ட் வந்து எயிட்டி ஜி கண்ட்ரோலில் வரனால ஸோ உங்களுக்கு டேக்ஸ் டிடக்ஷன் கிடைக்கும். என்ன அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு டேக்ஸ் டிடக்ஷன் கிடைக்கும். ஸோ அதனால் தாராளமாக ஒரு கை சேர்ந்தால் ஓசை எழுப்ப முடியாது. எல்லாருமே சேர்ந்தால் மட்டும் தான் நல்லது செய்ய முடியும். சென்னை நம்ம தலைநகரம். ஏற்கனவே நிறைய விஷயங்களை தாண்டி சென்னை மக்கள் எழுந்துச்சு வந்துட்டே தான் இருக்காங்க. அப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து தமிழகம் முழுவதும் நிறைய உதவி பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலில் வந்தப்போ அந்த சுனாமி டைம்லையும் சரி, இடையில வந்த பதினஞ்சு பதினாறில் வந்த வெள்ளங்கள் டைம்லையும் சரி, இந்த டைமும் நிறையா பண்ணிகிட்டே இருக்கோம். அப்பவும் உங்களை மாதிரி எல்லா மக்களோட சப்போர்ட்லையும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைமும் உங்களை எல்லாரோடைய சப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறோம்.
நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். ஸோ எங்கள் கியூஆர் எங்களோட கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கீழே தெரியும். அந்த கியூஆர் கோடு மூலமாக நீங்கள் பே பண்ணலாம். அக்கௌண்ட் நம்பரும் கீழே மென்ஷன் ஆகிருக்கும். உங்களால் என்ன முடியுமோ ஒரு சிறு தொகையாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் சேர்ந்து ஒன்றா ஒரு சேர்ந்தீங்கன்னா சிறு சிறு தொகை, சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி சிறு சிறு தொகை கொஞ்சம் பெரிய பெரிய தொகையாக மாறும். ஸோ அதனால் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டையும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். Thank you, thank you so much.